கலர் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரோஜாவோட தான் அந்த முள்ளும் இருக்குது. அதே மாதிரி தான் சமுதாயத்தில் வந்து சில கெட்ட விஷயங்களும் இருக்கிறது தான், இல்லைன்னு இல்லை, இருக்குது. ஆனால் அதை சொல்லுறதுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, ஒரு சபை நாகரிகம்னு இருக்குது. ஸோ ஒளிவு மறைவாக நடக்கிற விஷயங்களை வந்து இதுதான் சமுதாயன்றது பொதுப்படையாக ஒட்டுமொத்த சமுதாயமே இப்படி தான் இருக்குது. அந்த இன்டர்வியூ நான் ஃபுல்லாக கேட்டேன் சார். நிச்சயமாக அந்த தொடக்க இன்ட்ரடக்ஷனே எனக்கு பிடிக்கல. நிலவை பார்க்க 1000 பேர், அவரோட மிஷ்கினோட பேச்சை கேட்க கோடி பேர். நிச்சயமாக நான் ஏன்னா சினிமாவை நானும் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகனாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அவரோட இந்த மாதிரியான அநாகரிகமான பேச்சை கேட்கறதுக்கு கோடி பேர் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க சார். அதை வந்து அவர் வந்து கொஞ்சம் கரெக்டாக பேசணும்.
அது சும்மா ஒரு வர்ணனைக்கு சொல்றது, அதெல்லாம் நம்ம எடுத்துக்காதீங்க ஐயா. வர்ணனைக்கு சொல்றாங்க.
இப்போ இல்லை சொல்கிறேன், அதை வந்து அவரோட பேச்சு நல்ல பேச்சை பேசுனா கண்டிப்பாக வந்து மக்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்து நல்ல விஷயங்களை வந்து சொன்னால் கேட்கறதுக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு என்னைக்கு.